திரையில் தோன்றி நடிப்பதை விட ஒரு பன்முக திறமைசாலிகளாக இருக்கின்ற தமிழ் சினிமாவைச் சேர்ந்த ஒரு இருபது நடிகர்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். முதல்ல நம் ஆண்டவர் கமல்ஹாசன் தான். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், பாடகர், பாடல் ஆசிரியர் என panmuga thiramai கொண்டவர். மொத்தத்தில் சினிமா சார்ந்து இவருக்கு தெரியாத விஷயங்கள் ஒன்றுமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு திறமை வாய்ந்தவர். ஹேராம், விஸ்வரூபம், தசாவதாரம் போன்ற படங்களிலே இவற்றை கமல்ஹாசன் நிரூபித்தும் இருக்கிறார். டி ராஜேந்தர் இயக்குனர், நடிகர், பாடகர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், எழுத்தாளர் என அனைத்து திறமைகளையும் கொண்ட ஒருவர். இவரது படங்களில் பெரும்பாலான வேலைகளை இவரே செய்திருக்கிறார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற கருத்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ simbu வுக்கு நல்லாகவே பொருந்தும். தந்தையை போல இவரும் ஒரு பன்முக திறமைசாலி. நடிகர், பாடகர், பாடலாசிரியர், இயக்குனர் என தொடர்ந்தும் கலக்கி கொண்டிருக்கிறார். பாரதி ராஜா இயக்குனராக தன் பயணத்தை தொடங்கினாலும் நடிகராகவும் வெற்றி கண்டவர். கிராமிய மனங்கமழும் திரைப்படங்களினுடைய பிதாமகன். சிவகார்த்திகேயன் எஸ் கே ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட், பின்னர் ஒரு ஆங்கர், இப்போது ஒரு நடிகர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர் என பன்முக திறமைகளில் கொடிகட்டி பறக்கிறார். இவர் எழுதி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்த பாடல்தான் பீஸ்ட் திரைப்படத்தில் வருகின்ற இந்த அரபிக் குத்து பாடல். விஜய் ஆண்டனி இசையமைப்பாளராக பயணத்தை தொடங்கியவர் பின்னர் நடிகராக அவதாரம் எடுத்தார். இப்போது தயாரிப்பாளராகவும் பளிச்சிடுகிறார். நான், பிச்சைக்காரன் போன்ற படங்களில் இவரது பன்முக திறமைகளை நாங்கள் பார்த்து ரசித்திருக்கிறோம். அடுத்து சுந்தர் சி ஆரம்பத்தில் இயக்குனராக தொடங்கிய இவரது பயணம் இப்போது நடிகராக வெற்றி நடை போடுகிறது. இவர் ஒரு தயாரிப்பாளரும் கூட. ஒரு காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டாரையே வைத்து படம் எடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தவர் இப்போது பேய்களோடு மல்லு கட்டி கொண்டிருக்கிறார். dhanush இவரும் நடிகராகவும் இயக்குனராகவும் பாடகராகவும் பாடல் ஆசிரியராகவும் வெற்றி பெற்றவர். தயாரிப்பாளராகவும் குறிப்பிடத்தக்க வெற்றிகள் பலவற்றை அள்ளியிருக்கிறார். vijay sethupathi வித்தியாசமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிக்கக்கூடியவர். நடிகராக மட்டுமல்லாது வசனகர்த்தா, தயாரிப்பாளர், பாடகர். இவரது ஒரேஞ்ச் மிட்டாய் என்ற படத்தில் தயாரிப்பிலும் கதை மற்றும் வசனத்திலும் கலக்கியிருந்தார். அடுத்து ஆர் ஜே பாலாஜி ஒரு வானொலி தொலைக்காட்சி தொகுப்பாளர், நடிகர், எழுத்தாளர், இயக்குனர் என சினிமாவில் ஒரு தனி பாதையில் பயணிக்கிறார். எல்கேஜி, வீட்டில விசேஷம், மூக்குத்தியம்மன் ஆகிய படங்களை இயக்கியவர். இப்போது சூர்யாவை வைத்து இயக்கும் அளவுக்கு வளர்ந்து விட்டார். சசிகுமார் இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், வசனகர்த்தா. சுப்பிரமணியபுரம் என்ற படத்தின் மூலமாக இயக்கம் மற்றும் நடிப்பு ஆகிய இரண்டிலும் கலக்கியிருந்தவர். அருண் விஜய் முதலில் இவர் ஒரு நடிகர் மட்டும்தான். ஆனால் இப்போது கஸ்டம் ஸ்டாண்ட் ஒர்க், பாடகர், தயாரிப்பாளராகவும் வளர்ந்து விட்டார். ஜீவா நடிகர் மட்டுமல்ல, ஒரு போட்டோகிராஃபர், எழுத்தாளராகவும் தயாரிப்பாளராகவும் சில முயற்சிகள் எடுத்தவர். யோகி பாபு நடிகராக மட்டுமல்ல, சில குறுந்திரைப்படங்களுக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டராகவும் இருந்திருக்கிறார். காமெடி மட்டுமல்ல, சப்போர்ட்டிங் ரோல்களிலும் கலக்கக்கூடியவர். விஜய் நடிகர், சிறப்பாக நடனமாடக்கூடியவர், பாடகர், சமூக சேவையிலே புகழ் பெற்றவர். இப்போது ஒரு அரசியல் தலைவர். ajith நடிப்பை தாண்டி ஒரு professional photographer, bike car racer, aero modelling உள்ளிட்ட தொழில்நுட்ப திறமைகளை கொண்டவர். Blood donation, road safety awareness போன்ற சமூக வேலை திட்டங்களிலும் ஆர்வம் கொண்டவர். பிரபுதேவா நாட்டிய கலைஞர், நடிகர், இயக்குனர், நடன இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர். தமிழ், இந்தி, தெலுங்கு போன்ற மொழிகளில் இயக்குனராக புகழ் பெற்றவர். கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்குனர், எழுத்தாளர், தயாரிப்பாளர், இவற்றை தாண்டி இப்போது ஒரு நடிகர். கௌதம் கார்த்திக் நடிகர், இசை இயக்கம் போன்றவற்றிலே ஆர்வம் கொண்டவர். ஜி வி பிரகாஷ்குமார் இசையமைப்பாளராக இருந்து இப்போது ஒரு நடிகராக மாறிவிட்டார். பாடகர், இசை இயக்குனர், பாடல் எழுத்தாளர் என பல்வேறு திறமைகள் இவருக்கு உண்டு. இவர்களை விட இன்னும் நிறைய நடிகர்கள் பன்முக திறமையாளர்களாக இருக்கலாம். அப்படியானவர்களை உங்களுக்கு தெரிந்திருந்தா கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய லைக் என்னுடைய லைஃபையே மாற்றும் என்று நம்புறேன். மற்றும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.